ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டே 21க்கான டாஸ்க்கு ஃபைனல் டே. நம்மளும் கண்டினியூட்டியாக வீடியோ போஸ்ட் பண்ணல. ஸோ ரிசல்ட் எல்லாத்துக்கும் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கும் தெரியாது. சரி ஓகே, நம்ம இந்த டேயே வந்து ரீஸ்டார்ட் பண்ணலாம். நேற்று நான் போஸ்ட் பண்ணியிருந்த ஒரு வீடியோ செல்ஃப் ஹீலிங். நிறையா பேர் பர்சனலாக என்கிட்ட வந்து டவுட் கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு முடிஞ்ச வரை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் புரியல, நான் போகிற வீடியோ புரியல, இல்லை ஓனை பர்சனலாக எதுவும் என்கிட்ட பேசணும், பர்சனல் ஹீலிங் வேணும், கவுன்சிலிங் வேணும்னா நீங்கள் மேலே தெரிற கான்டாக்ட் நம்பரை மெசேஜ் பண்ணுங்கள். ஒன்லி வாட்ஸ்அப் ஃப்ரீ தான், கவுன்சிலிங் ஃப்ரீ தான். இல்லை உங்களுக்கு செல்ஃப் ஹீலிங் கிளாஸஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், அதுவும் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். நாங்கள் வந்து எப்படி உங்களை செல்ஃப் ஹீல் பண்ணுறது எல்லாமே நாங்கள் கம்ப்ளீட்டாக கோச் பண்ணி கைட் பண்ணுவோம். இன்றைக்கான டாஸ்க் என்னென்னா, நம்ம வந்து இன்றைக்கி டே ஸ்டார்ட் பண்ணுற டே எப்படி ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ காலையில் நம்ம எந்திரிச்சோன்னே ஒரு ஹரிபரியாக எப்பயுமே ஓடக்கூடாது. காலையில் எந்திரிச்ச உடனே, இன்றைக்கி ஃபைனல் டேயில் நம்ம டாஸ்க்கோட ஃபைனல் டே இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு டேலேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்திரிச்ச உடனே நன்றி சொல்லுங்கள். எல்லோரும் நன்றி ஐயோ இதை தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்துக்கு நன்றி சொல்லி பாருங்கள். காலைல எந்திரிச்சோடனே இந்த நாளுக்கு நன்றி அப்படின்னு மட்டும் நீங்கள் ஒரு கன்சிஸ்டன்சியாக சொல்லிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப் நிறைய மாறும். நீங்கள் ஒரு நாள்லேயே எல்லாம் பண்ணணும், நன்றி சொல்லணும், ஒரு நாள்லேயே அஃபர்மேஷன் கேட்கணும், ஒரு நாள்லேயே ப்ராக்டிஸ் பண்ணணும், இத்தனை மெத்தட் பண்ணணும், ஒரு நாள்லேயே உங்களை போட்டு புஷ் பண்ணிக்கிறாதீங்க. ஒரு நாளில் ஒன்று செய்யுங்க, அதுவே போதும். ஒரு நாளில் ஒரு நன்றி, அதுவே உங்களுக்குள்ளே பெரிய சேஞ்சஸ் கொண்டு வரும். ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே நன்றி சொல்லுங்கள். அப்புறம் அஃபர்மேஷன்ஸ் கேளுங்க. அஃபர்மேஷன்னா இந்த நாள் இப்படி இருக்கும், நன்றி அப்படின்னு நிறைய ஒரு நல்ல வார்த்தைகளை, நான் செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிட்டு இருக்கேன் நன்றி, அந்த மாதிரி நான் பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிட்டு இருக்கேன் நன்றி, இந்த மாதிரி நிறைய ஒரு நல்ல வார்த்தைகள் உள்ளேயே நிறைய சொல்லுங்கள். நான் ரொம்ப சக்தி வாய்ந்தவனாக இருக்கேன் நன்றி, நல்ல உறவுகளை ஈர்த்து கொண்டு இருக்கிறேன் நன்றி. அப்படி உங்களுக்கு சொல்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் யூடியூப்ஸில் நிறையா சேனலில் அஃபர்மேஷன், மார்னிங் அஃபர்மேஷன் இருக்கும். அது ஒரு 3 மினிட்ஸ் அஃபர்மேஷன் இருக்கும், 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ்க்குள்ளே இருக்கும், 5 மினிட்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் 5 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்து அதை கேளுங்க. உங்கள் தாட்ஸ் வேறு எங்கேயாவது இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, உங்கள் மனசில் அது உங்கள் சப்கான்ஷியஸில் அது பதிய ஆரம்பிக்கும். இந்த மெத்தடு நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண ஃபாலோ எத்தனை டேஸ்க்கு நீங்கள் கேட்குறீங்களோ நீங்களே சேஞ்சஸை கண்கூடாக பார்ப்பீங்க. இல்லை உங்களுக்கு பர்சனலாக நீங்களே சொல்லுவீங்க அப்படின்னா சொல்லுங்கள். இல்லை கஸ்டமைஸ் பண்ணி தரணுன்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப அந்த மெத்தடை ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் ஆக்கணும்னா அந்த அஃபர்மேஷனை போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி உட்காந்து நீங்களும் சேர்ந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ள நல்ல சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இன்றைக்கி அஃபர்மேஷன் சொல்லியிருக்கோம், இன்றைக்கி அற்புதமான நாளுக்கு நன்றின்னு சொன்னால் அற்புதம் எங்கே அற்புதம் எங்கன்னெலாம் தேடக்கூடாது. அற்புதம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இன்றைக்கி உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதே அற்புதம் தானே. எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, அதுவே ஒரு இது. So go with the flow, அந்த ஃப்ளோவோடு அப்படியே போங்க. ஆனால் இதை நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் வரும். நான் சொல்கிறது பொய்னாலும் என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்க நிறைய பேர் நிறைய சேஞ்சஸ் சொல்லியிருக்காங்க. நான் அந்த ப்ரூஃப்லாம் இனி ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த அஃபர்மேஷன்ஸ் வீடியோஸ் பாருங்களேன். என் சேனலில் இல்லை, நிறைய சேனலில் அவங்க போட்டிருப்பாங்க. அந்த கீழே கமெண்ட்ஸ்லேயே பாருங்களேன், நிறைய பேர் நல்ல ரிவ்யூ கொடுப்பாங்க. ஸோ நீங்களும் உங்கள் டே இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளும் சேஞ்ச் ஆகலாம். நியூ இயர்க்குள்ளே நம்மளும் நம்ம லைஃப்பை சூப்பராக சேஞ்ச் பண்ணி கொண்டு போகலாம். Thank you, thank you, thank you universe.